இங்கேயே பல பேர் எடுத்துங்க. வீட்டுக்கு ஒரு பிள்ளை அடங்காத பிள்ளைன்னு ஒருத்தர் இருப்பான். வீட்டுக்கு ஒருத்தன் அடங்காதவன் இருப்பான். குடும்பமே கரிச்சு கொட்டும். பாவம் அவங்க அம்மா மட்டும் அவன் மேலே அனுசரணையாக இருப்பாங்க. அப்பாவே கூட சில நேரத்தில் உதறி தள்ளிடுவார். அண்ணன் தம்பிகள் அவனோட வீட்டில் இருக்க பெரியவங்களே அவனோட சேராதே அப்படிம்பாங்க. நல்லது கெட்டதுக்கெல்லாம் வரவே மாட்டான், இவங்க கூப்பிடவும் மாட்டாங்க. இங்கேயே அது மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இளம் பிராயத்தில் குடும்பத்துக்கு ஒவ்வாத ஒரு பிள்ளையாக அந்த பிள்ளை இருப்பான். ஏன்னா அவன் எதிர்த்து கேட்பான், அப்பா சொல்கிறது எதிர்த்து கேட்பான். அப்பா தப்பான முடிவு எடுக்கிறப்ப இது தப்புன்னு சொல்லுவான். அப்பாவை எதிர்த்து கேட்கிறேன், அம்மா கேட்குறப்ப அம்மா அவர் பைத்தியக்காரத்தனமாக பண்ணாரு, அதுக்காக நான் கேட்டுக்கிட்டு இருக்குன்னு என்னம்மா அவசியம் இருக்குது, நான் ஏமா கேட்கக்கூடாதும்பா. அடிப்படையில் சினிமாவில் ஒரு ஹீரோ இதை பண்ணால் எல்லாரும் கை விசில் அடிப்பீங்க, கை தட்டுவீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளை பண்ணால் அவன் பேருக்கு அதிக பிரசங்கன்னு பேர் வைப்பீங்க. சினிமாவில் ஹீரோ செய்யலாம், ஏன் கை தட்டுவீங்கன்னா நம்மளால செய்ய முடியல, அவன் செய்கிறான். பத்து பேர் தூக்கி போட்டு மிதிக்கையில் எதுக்கு சந்தோஷமா இருக்குது, நம்மளால ஒத்தனை கூட அடிக்க முடியல, அவனாவது பத்து பேர் அடிக்கிறானேன்னு கை தட்டுறோம். அப்போது அதே தான் நம்ம வீட்டிலே ஒரு பிள்ளை கேட்குறப்ப அவனுக்கு பேர் அடங்காப்படாரி என்றோ பொறுப்பற்றவர் என்றோ, பாவம் நாலு பிள்ளை பெத்தேன், எல்லாரையும் பெத்த வயிற்றுல தானடா உன்னையும் பெத்தேன், நீ ஏன்டா இப்படி இருக்கேன்னு அம்மாக்கள் மூக்கு சிந்தி மீன் குழம்பெல்லாம் போடுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய வரலாறு நீங்கள் ஆழமாக கவனிச்சிங்கன்னா எவெல்லாம் பொறுப்பான பிள்ளைன்னு சொன்னோம்னா அவெல்லாம் கல்யாணம் மட்டும் தனித்தனியாக போன பிறகு வயசான அம்மா அப்பாவை அவ்வளவு பேச்சுவார்த்தை இல்லைனாலும் கூட வந்து வந்து பார்த்துக்கிட்டு கடைசி வரைக்கும் காப்பாற்றினவன் அந்த கெட்ட பேர் எடுத்த அந்த பிள்ளையாக தான் இருப்பான். அந்த கூட்டத்தில் நீங்களாம் கூட உட்காந்துருப்பீங்க. But the whole society was judging him for twenty five years. இந்த பையன் உருப்படாதவன் இருபத்தைந்து ஆண்டு காலமாக அந்த சமூகம் அவருடைய குடும்பம் எல்லாம் அவனை ஜட்ஜ் பண்ணிச்சு. கல்யாணத்திலே கூட சில நேரத்தெல்லாம் போய் சொன்னதெல்லாம் உண்டு, எதுவும் வந்து மாட்டிக்கிட்டா இனிமேல் நீ திருத்த அப்படிம்பாங்க. ஜட்ஜ்மெண்ட். ஆம்பளை பிள்ளை இப்படி தான் இருப்பான் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட். அவன் வீரமாக இருப்பான், எதையும் எதிர்கொண்டு நிற்பான். நல்ல வேளை இப்போ இருக்க ஜென்ரேஷன் பிள்ளைங்க புரிஞ்சுக்கிச்சு. முன்னாலெல்லாம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்னா வீரமாக தான் இருக்கணும்னு ஒரு நைன்டிஸ்லாம் பெண்கள் எதிர்பார்த்தாங்க. இப்போல்லாம் அப்போல்லாம் ஒன்றும் பெருசாலாம் எதிர்பார்க்கல. அதுங்களுக்கே தெரியுது பசங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நம்ம தான் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணணும், ரொம்ப பூஞ்சியாக வளர்ந்துட்டாங்க அப்படின்னு பிள்ளைங்க புரிஞ்சுக்குது. குறைஞ்சபட்சம் இந்த ஹீரோயிசம் வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது கிடையாது. ஓடுற பஸ்ஸில் இதுங்க ஏறிட்டுட்டே ஏறுறாங்க இதுங்க, அப்புறமா இதுங்க இறங்கி வருது, முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ ஜட்ஜ்மெண்ட், ஆண்னா இப்படி தான் இருக்கணும், அப்பானா இப்படி தான் இருக்கணும், ஆண் அழக்கூடாது, பெண் சிரிக்கக்கூடாது. எவ்வளோ மோசம். ஏன் பெண் சிரிக்கக்கூடாது? ஏன் பெண் சிரிக்கக்கூடாது? என்ன தப்பு? சிரிப்பு வந்தால் சிரிக்க வேண்டியதானே. ஆண் அழக்கூடாது. ஏன் அழக்கூடாது? ஒவ்வொரு முறை பாத்ரூமில் போய் தனித்தனியாக அழுது மூஞ்சி கழுவிட்டு வர முடியுமா? மனுஷனுக்கு அழுக வராதா என்ன? நான்லாம் கொரியன் டப்பிங் சீரிஸ் பார்த்தாலே அழுதுருவேன், கதறிடுவேன். நான்லாம் ரூமை சாத்திக்கிட்டு படத்தை போட்டேன்னா ஃபுல் சவுண்டில் இருக்கும். என் பொண்ணு கரெக்டாக சொல்லுவா, அப்பா அழுகிறாரு, அதனால தான் டிவி சத்தம் கூட வச்சிருக்காரு. ஓகே, ஏன் அழக்கூடாது? ஆண் அழக்கூடாது, பெண் சிரிக்கக்கூடாது, குழந்தை கேள்வி கேட்கக்கூடாது. என்ன? ஏன்? Why this all judgments? Let us go and watch them closely. Everybody is an independent person who has their separate characters and entity. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம் இருக்கு. ஒவ்வொரு அந்த சுதந்திரங்களோடு அவர்களை செயல்பட விடாமல் நம்ம தடுப்பதற்கு பேர் அறிவென்றும் கட்டுப்பாடு என்றும் நினைத்துக் கொள்கிறோம். அப்போ நம்ம டேர்ம்ஸுக்கு வராதவன் எல்லாருக்கும் அந்த முத்திரை குத்துரும். பள்ளிக்கூடத்துலையுமே அப்படித்தானே, அந்த டேர்ம்ஸுக்கு வராத பையன் எல்லாரும் முத்திரை குத்துருவான். அடங்காப்பிடாரி, புரியாதவன், இவன் உருப்பட மாட்டான், இவன் ரோட்டில் தான் நிற்பான், மல்லிகை கடையில் பொட்டலம் போடுவான், மாடு தான் மேய்ப்பான் இப்படின்னு சொன்ன பல பேர் நல்லா தான் வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா அது ஓன் ஜட்ஜ்மெண்ட்.
அப்போ ஒருத்தனை நீங்கள் கெட்டவன் தீர்மானித்து உங்கள் மனசை நம்ப வச்சுட்டீங்கன்னா அவருக்கு அப்புறம் நீங்கள் நினச்சாலும் உங்கள் மனசு அப்படி தான் நம்பும். அதான் ப்ராப்ளம். உங்கள் மனசுக்கு நீங்கள் அந்த மாதிரி எண்ணத்தை ஏற்றி விட்டுட்டீங்க, இவன் இப்படித்தான், இவர் இப்படித்தான், நாத்தனார் இப்படித்தான், ஓப்புடியா இப்படித்தான், அண்ணன் இப்படித்தான், தம்பி இப்படித்தான் நீங்கள் ஏற்றி விட்டுட்டீங்கன்னா போச்சு. அஞ்சு வயசில் அண்ணன் தம்பி, பத்து வயசில் பங்காளி அப்படிங்கிறான். அதுக்காண்டி எல்லாரும் வயசான பிறகு சண்டையாக போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு கேப் எப்படி ஒரு வீட்டினுடைய அண்ணனுக்கும் தம்பிக்கும் வருது? ஒரு கட்டத்துக்கு மேலே அண்ணன் தம்பி ஒத்துமையாக இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு ஸ்டே ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளின்னு சொல்லிடுறான். அப்போ இயல்பாக என்ன ஆரம்பிக்கிறோம்னா ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு வித்தியாசம் இருக்குது. ஆனால் உண்மை அது கிடையாது. பெண்ணுக்கு பெண்ணுக்கு வாய் பேசும், ஆணுக்கு மனசு பேசும். அக்கா தங்கச்சிக்கெல்லாம் கவனிச்சு பாருங்களேன், ஒரு கல்யாண வீட்டுக்கு நீங்கள் போறீங்க அப்படின்னா அண்ணன் தம்பிலாம் இள வீட்டுக்கு வந்த மாதிரியே இருப்பாங்க. ஒரு கல்யாண வீட்டில் ஒரு நாலு அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க, நாலு அக்கா தங்கச்சிங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எட்டு பேர் கொண்ட ஒரு பழைய குடும்பம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நாலு அண்ணன் தம்பியெல்லாம் எப்படி உட்காந்துருப்பான்னு பாருங்கன்னா, முறப்பாடு மாதிரி ஒரு அண்ணன் இப்படி உட்காந்துருப்பார், ஒரு அண்ணன் அப்படி உட்காந்துருப்பார், ஒரு அண்ணன் இப்படி உட்காந்துருப்பான், ஒரு தம்பி இப்படி உட்காந்துருப்பான். ஆனால் அவங்க அக்கா தங்கச்சிக்கு நாலு பேர் மட்டும் அழகாக ஒரு இடத்துல தமுக்காலம் போட்டு உட்காந்து அப்படி பேசுங்க. அக்கா தங்கச்சிக்கெல்லாம் ஒத்துமையாக இருக்குது, அண்ணன் தம்பியெல்லாம் பேசி கூட மாட்டேங்கிறாங்க அப்படிமா. அப்படி கிடையாது. பெண்ணின் வாய் பேசும், ஆணின் மனசு பேசும். அவன் நீங்கள் நாளாக கடை நான் பார்த்துருக்கேன். என்னுடைய தந்தை சமீபத்தில் ரெண்டு வருஷத்துக்கு இறந்து போனார். எங்கள் பெரியப்பா அவரோட மூத்தவர். ஊருக்கு எப்பயாவது போகிறப்ப அவர் பேசுகிறது அவருக்கே புரியாது. எங்கள் பெரியப்பா பேசுகிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அவருக்கே புரியாது. அவர் சொல்ல மேலே எழுந்துட்டு விளாண்டா அப்படின்னா சரி நான் செய்கிறேன் பாரு. யோ அந்த ஆள் என்ன சொன்னா நீ இப்படி சரிங்கிற, அது புரியும். ஆணுக்கு மனசு பேசும், அவனுக்கு கரெக்டாக தெரியும். எந்திரிச்சு கரெக்டாக சொல்லுவான் எங்கள் அண்ணனுக்கு என்னமோ அப்படிம்பா. ஆனால் பெண்ணை போல அவன் எக்ஸ்பிரசிவாக இருக்க மாட்டான். ஆனால் என்ன ஜட்ஜ் பண்ணுறான் பாரு, பெண்கள் ஒத்துமையாக இருக்கான், ஆண் ஒத்துமையாக இல்லை.